வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முள்ளங்கி கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லா வகையான டிஃபனுக்கும் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க அந்த அருமையான முள்ளங்கி கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நான் எப்போயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுருப்பேன், அதனால் தனியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அப்பைக்கப்போ அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பத்து சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டையும் சேர்த்தே நீங்கள் அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்புத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஸோ நான் நார்மலாக எவ்வளோ சேர்ப்பேனோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எப்பயும் குழம்புக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், சீக்கிரமாகவே பச்சை வாசனை போயிடும் குழம்பு. இப்போ ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் முள்ளங்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும், இல்லைன்னா முள்ளங்கி வந்து பச்சை வாடை அடிக்கும். அது கூடவே ஒரு முருங்கைக்காவும் ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இது மூணுமே நம்ம இந்த மாதிரி மசாலா கறி மசாலா போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லா எடுத்து கொடுக்கும். முருங்கைக்காயும் சரி உருளைக்கிழங்கும் சரி நல்லா க ஒரு கறி குழம்பு சாப்பிட்ட மாதிரி எடுத்து கொடுக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இது கூட வேறு எதுவும் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு இல்லை வெள்ளை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் முருங்கைக்காயிலெல்லாம் உப்பு பிடிக்கும். அப்படியே விட்டுறலாம். நல்லா சூடு ஏறி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்து கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருக்குது. விசில் விட்டு வரும்போது கரெக்டாக வரும். கொஞ்சம் வத்தி வரும்போது கரெக்டாக வந்துடும். அடுத்து தேங்காய் கசகசாலாம் அரைச்சி ஊற்றுவோம். அப்போதைக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கால் டீஸ்பூன் போல் கசகசா, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இவ்வளோக்கு குழம்பு வச்சுருந்தோம். நல்லா வத்திருச்சு பாருங்கள், கொஞ்சம் வத்தி இருக்குது. இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு சிம்மிலே விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முள்ளங்கி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அசந்துருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.